ஒரு வெயில் காலத்தில் மலர்கள் மணம் வீசும் அழகான புல்வெளியில் ஒரு வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. அவன் மிகவும் சந்தோஷமானவன். அவன் நாள் முழுக்க குதித்து கொண்டும் துள்ளிக்கொண்டும் தனது சிறிய வயலினை இனிமையாக வாசித்து கொண்டும் நேரத்தை கழித்தான். அதற்கருகில் சில எறும்புகள் மிகவும் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தன. அவை நீண்ட வரிசையில் தங்கள் வீடுகளுக்கு விதைகள், பழங்கள், பழத்துண்டுகள், இலைகள் போன்ற உணவுகளை சேகரித்து எடுத்துச் சென்று கொண்டிருந்தன. வெட்டுக்கிளி அவர்களை பார்த்து சிரித்துக்கொண்டே, எல்லாத்தையும் இப்பவே செய்ய வேண்டிய அவசியமா? வா, கொஞ்சம் விளையாடி மகிழலாம் என்று அழைத்தான். அதில் ஒரு எறும்பு மெதுவாக சிரித்துக்கொண்டு, நண்பா, நாங்கள் குளிர்காலத்துக்காக உணவு சேமிக்கிறோம். அந்த நேரத்தில் எதுவும் கிடைக்காது. இப்போதுதான் வேலை செய்ய வேண்டிய நேரம் என பதிலளித்தது. ஆனால் வெட்டுக்கிளி அதை கவனிக்கவே இல்லை. குளிர்காலமா? அது இன்னும் ரொம்ப தூரம். நான் நாளைக்கு தான் வேலை செய்கிறேன். இப்போ நான் பாடி விளையாட போகிறேன் என்று கூறி மீண்டும் இசையில் மூழ்கினான். இவ்வாறு நாட்களும் வாரங்களும் மாதங்களும் கடந்துவிட்டன. ஒவ்வொரு நாளும் வெயில் மெதுவாக குறைந்து காற்று குளிர்ந்து வானம் சாம்பல் நிறமாக மாறத் தொடங்கியது. ஆனால் வெட்டுக்கிளி அதை கவனிக்கவே இல்லை. இறுதியில் குளிர்காலம் வந்தது. பனி விழ மரங்கள் வெறிச்சோடி நின்றன. புல்வெளியில் உணவுக்காக ஒரு தழை கூட கிடக்கவில்லை. வெட்டுக்கிளி நடுங்கிக் கொண்டிருந்தான். வயிறு பசியால் வலித்து கொண்டிருந்தது. எங்கும் உணவு கிடைக்காமல் அவன் கவலையடைந்தான். அப்பொழுதுதான் அவன் நினைவிற்கு வந்தது, எறும்புகளிடம் சென்று நாம் உதவி கேட்போம் என்று. அவன் மெதுவாக எறும்புகளின் வீட்டிற்கு சென்று எறும்புகளின் வீட்டுக் கதவை தட்டினான். தயவு செய்து எனக்கு சிறிது உணவு தர முடியுமா? நான் எதையும் சேமிக்கவில்லை என்று கண்ணீர் கலந்த குரலில் கேட்டான். எறும்புகள் கதவை திறந்து அவனை பார்த்தன. அவன் குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்தான். ஒரு எறும்பு மெதுவாக வந்து, நாங்கள் உன்னை எச்சரித்தோம் நண்பா. ஆனால் இன்னும் நீ எங்கள் நண்பன்தான். உள்ளே வா என கூறினான். அவை வெட்டுக்கிளிக்கு உணவு கொடுத்து குளிரிலிருந்து காப்பாற்றின. அந்த இரவு முழுவதும் வெட்டுக்கிளி தன் தவறை உணர்ந்து திருந்திவிட்டான். அவன் மனதில் சொன்னான், விளையாட்டு முக்கியம், ஆனால் வேலை இன்னும் முக்கியம். எதிர்காலத்திற்காக இன்று தயாராக இருக்க வேண்டும். அன்று முதல் அவன் எறும்புகளுடன் கூடி வேலை செய்யத் தொடங்கினான். வேலைக்கும் விளையாட்டிற்குமான சமநிலை வேண்டும் என்பதை அவன் புரிந்து கொண்டான். கருத்து: இன்றே உழைத்தால்தான் நாளை நிம்மதி இருக்கும். விளையாட்டும் வேலையும் சமநிலை இருந்தால்தான் வாழ்க்கை அழகு பெறும் என்று வெட்டுக்கிளி உணர்ந்தான்.